மோதகம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. 1/4 கப் அளவு பாசி பருப்பு எடுத்துக்கிடணும். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அரிசியை நல்லா காய வச்சு எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டுனாலும் நிழலையே காய வச்சு எடுத்துக்கிடணும். அரிசியை நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம இந்த அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கிடணும். அரிசி பருப்பு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிடணும். பாசி பருப்பு லேசாக கலர் மாதிரி இருக்கணும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ மிச்சம் இருக்கிற அரிசியை அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கிடணும். ரெண்டு பேட்சாக போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரிசியை வறுத்து எடுத்துக்கிடணும். இதையும் அந்த பிளேட்டில் மாற்றிட்டு அரிசி நல்லா ஆற வைக்கணும். அரிசி ஆறட்டும், அதுக்குள்ளேயும் வெல்லம் ரெடி பண்ணி எடுத்துக்கிடலாம். அரிசி எடுத்த அதே கப்புக்கு 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிடணும். வெல்லம் பொடிச்சு எடுத்துக்கோங்க. அரிசி எடுத்து அதே கப்புக்கு 1.5 கப் அளவு வெல்லம் எடுத்துக்கிடணும். அரிசி எடுத்து அதே கப்புக்கு வெல்லமும் தண்ணியும் எடுத்துக்கிடணும். வெல்லத்தை சேர்த்துட்டு வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிடணும். வெல்லம் கரைஞ்சா போதும். பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கிடணும். அரிசி நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ரவை மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிடணும். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. பாசிப்பருப்பு 1-2 இருந்தாலும் போதும். பாருங்கள், மிச்சம் இருக்கிற அரிசியை இந்த ரவை மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடணும். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு